அருட்பெரும் ஜோதி. ஆடி மாதம் அம்மன் மாதம், நாளை ஆடி பஞ்சமி. வராகி அம்மனை உங்க வீட்டுக்கு அழைத்து உங்களை சுத்தி இருக்கக்கூடிய செல்வ தடைகளை சரி செய்ய ஒரு எளிய தன வசிங்கிரி வராகி தாயோட ஒரு மந்திரத்தை சொல்றேன். நாளை உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் போட்டு, எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி தீபம் போட்டு இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி வராகி தாய்க்கு வேண்டுதல் வையுங்க. அந்த தாய் வேண்டியதை தருவாள். ஓம் சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்மனோன்மணி வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சொரூபிணி அசதாரித்ய நாசினி இஷ்டகாமரதாயினி வராகி நமஸ்துதே. வராகித்தாயின் வாழ்த்து துதிய சொன்னாவே அதுல அஷ்டலட்சுமியின் சொரூபி என்று வரும். அந்த சொரூபி நாளை உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களையும் தனமலையாய் தருவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நாளை வீட்டில் எந்திரித்து ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்க, பெண்கள் முகத்துக்கும் உள்ளங்கைக்கும் உள்ளங்காலுக்கும் மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். எளிய உணவுகளை மட்டும் பிரசாதம் மாதிரி தீர்த்த நீராகாரத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. மாலை நேரத்துல உங்க வீட்டுல வேக வச்ச மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மொச்சக்கொட்டை, நடக்கடலை, கிழங்கு வகைகள் ஏதோ ஒன்று பிரசாதமா தயார் பண்ணி வையுங்க. வச்சுட்டு வராகி அம்மாவோட படம் இருந்தால் படம் வைங்க, இல்லைன்னா மஞ்சள்லேயே பிள்ளையார் மாதிரி வராகி அம்மாவை பிடிச்சு வச்சு அதற்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை வச்சு கட் பண்ணி எலுமிச்சம்பழத்தை க்ளீன் பண்ணி 2 எலுமிச்சம்பழம் தீபம், அந்த எலுமிச்சம்பழத்தை சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி முதல்ல உட்கார்ந்து ஓம் வம் வராகியை நம இந்த மந்திரத்தை சொல்லி உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய எதிர்மறையான நபர்கள், நமக்கு தொல்லை தரும் நபர்கள், நமக்கு கஷ்டம் தரும் நபர்கள், நமக்கு சண்டையிடும் நபர்கள், நம்மளை திட்டும் நபர்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போகட்டும் அப்படின்னு இந்த மந்திரத்தை 51 முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் செல்வத்தடை சரியாக, ஐஸ்வர்யங்கள் பெற, தனதானியம் கிடைக்க நீங்க சொல்ல வேண்டிய அற்புதமான சக்தி மிக்க சொர்ணவராகி தனவசிங்கிரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் வராகி தேவியை நம. க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி சொரூபிணி ஸ்ரீம் தன வசிங்கரி தனம் வர்ஷ வர்ஷ ஸ்வாகா அப்படின்னு சொல்லி மஞ்சளால மோதிர விரல்ல குங்குமம் எடுத்து அந்த மஞ்சள் பிள்ளையார்ல வராகி அம்மா வச்சிங்களே அதற்கு அர்ச்சனை பண்ணுங்க. 51 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு அனுப்புறேன். 51 முறை சொல்லி அதற்கு அப்புறம் கற்பூர தீப ஆராத்தி எல்லாம் காமிச்சிட்டு அந்த மஞ்சளை நீங்க அதிலிருந்து தொடர்ந்து ஒரு வாரம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் நெற்றியில வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் பிடிச்சு வச்சதை கரைச்சு அதற்கப்புறம் ஒரே ஒரு காசை மட்டும் அந்த மஞ்சளில் கலந்து எடுத்து வச்சுட்டு, பக்கத்தில் உங்கள் ஊரில் எந்த ஊரில் வராகி அம்மாவுக்கு தனி சன்னதி இருக்காது, அங்கே நீங்கள் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் உண்டியல்ல இதையே போடுங்கள். ஒன்று. அடுத்தது அந்த தானியங்களை எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில போடுங்க. வடக்கு வடகிழக்கு தான் வந்து அம்மாவோட திசை. அந்த திசையில நீங்க வேக வச்ச அந்த பொருட்களை எல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு பேலன்ஸை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்க. நைட்டு எளிய உணவை எடுத்துக்கிட்டு உறங்குங்க. உறங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டில் மஞ்சள் தேய்ச்சி சிவப்பு கலர் பேனால ஓம் வம் வராகியை நம இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 51 முறை எழுதி எல்லாம் உனி வராகி தாய் பார்த்துக்க பாப்பா அப்படின்னு பள்ளூர் வராகி அம்மனையோ அல்லது தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி அம்மனையோ வேண்டி பிரார்த்தனையை முடியுங்க. வராகி தாய் உங்களுக்கு முன் வந்து வரம் தருவாள். நாளை இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் அனைவருக்கும் அற்புதங்கள் ஏற்பட வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. யார் இந்த எளிய பரிகாரத்தை செய்ய போறீங்க? வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 15 ஸ்ரீதாரணா என்கின்ற ஒரு நோக்கு வருமம், தாரை சூட்சமம், சூட்சம ஆகர்ஷண பயிற்சி வகுப்பை நான் ஈரோடு கரையில் இருக்கக்கூடிய பவானியில ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எதை பார்த்தாலும் சரி, அதை எப்படி நீங்க ஆகர்ஷணப்படுத்தணும், அதை உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும் என்பதை இந்த பயிற்சியில சொல்லித்தர இது அஷ்டாங்க யோக சூட்சமம். கலந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வே மாறும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 16 சென்னையில தனிநபர் ஆலோசனை இருக்கு, தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கலாம். ஆகஸ்ட் 17 வியாபாரிகள் யாராக இருந்தாலும் சென்னைக்கு வந்து என்னை சந்தியுங்க. உங்க வியாபாரத்தை வளர்த்தி தரேன், வியாபார தடையை சரி செஞ்சு தரேன், வியாபார கடனை சரி செய்யலாம், வியாபாரத்தில் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன போன்ற விஷயங்களை கற்றுத்தர உங்க வியாபாரத்திற்கு பிஸ்னஸ் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் சப்போர்ட்ஸும் கிடைக்கும், உங்க வியாபாரத்துக்கு பிஸ்னஸ் சார்ந்த ஐடியாஸும் கிடைக்கும், கஸ்டமரும் கிடைப்பாங்க. பிஸ்னஸ் மந்த்ரா ஆகஸ்ட் 17 சென்னை. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் நீங்கள் சென்னை தான் வரணும், அங்கே தான் நடைபெறுது. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வந்து கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 22, 23, 24 3 நாள் என்னுடனே ஆனந்தமாய் உங்கள் வாழ்க்கையின் புது முன்னேற்றத்தை கொண்டு வர ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பை கோவை ஆனைகட்டியில் ஏற்பாடு பண்ணியிருக்கும். 3 நாள் நல்லா சிரிக்கலாம், நல்லா அழுகலாம், நல்லா தோஷத்தை போக்கலாம், நல்ல தெய்வ அருளை பெறலாம். வாருங்கள், ஆனந்த ரகசியம் வாழ்வில் அற்புதத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய தெய்வீக பயிற்சி. ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு சிறப்பு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடன் நிவர்த்தி மைத்ரி முகூர்த்த ஸ்பெஷல் யாத்திரை, நரசிம்மர் யாத்திரை. கலந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.